இந்த ராஜ போதைன்னா என்னன்னு தெரியுங்களா? அது நம்ம குடிக்கிற இந்த ஆல்கஹாலோ இல்லை வேறு பல ட்ரக்ஸோ இல்லைங்க. வாழ்க்கையில் வந்து எல்லாமே இழந்து க்ளோஸ் ஃப்ரெண்டு கூட நம்ம கைவிரிச்சப்போ எதையும் யோசிக்காமல் தன்னம்பிக்கையை மட்டுமே நம்பி வாழ்க்கையில் மேலே வந்து ஜெயிக்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த ஜெயிக்கும் போது அவங்களுக்கு ஒரு உற்சாகம் கிடைக்கும். அதுதான் ராஜபோதை. அந்த மாதிரி எந்த சப்போர்ட்டுமே இல்லாமல், எந்த வித ஏவியேஷனோட டிபார்ட்மெண்ட் எந்த சப்போர்ட்டும் இல்லாமல், ஏடிசி சப்போர்ட்டு கூட இல்லாமல் இரநூத்தி இருபத்தி ஏழு மக்களை காப்பாற்றின பைலட்ஸை பற்றின கதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். Welcome to fly Tamizha. அன்னைக்கு May twenty one two thousand twenty five, Delhi Indira Gandhi International Airport, New Delhi. So கிட்டத்தட்ட ஒரு இன்றைக்கி தேதி வச்சு ஒரு ஏழு மாதம் முன்னாடின்னு வச்சுக்கலாம். இண்டிகோ நிறுவனத்தை சேர்ந்த Airbus A three twenty neo ரக விமானம் அதோட ரெகுலர் ட்ரிப்பான டெல்லியிலேருந்து Srinagar போகிறதுக்கு டேக் ஆஃப் கான்ஃபிகரேஷனோட ரெடியாக இருந்துச்சு. ஸோ இது Airbus A three twenty neo அப்படிங்கிற கேட்டகரினால இது நியோனா new engine option, C F M LEAP என்ஜினில் வந்து one A one B categorise எல்லாம் பண்ணிவிட்டு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் ஃபியூவல் எஃபிஷியண்ட்டாக ஏர்பஸ் வந்து இந்த ஃப்ளைட்ஸை லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ பழைய இந்த சிஇஓ என்ஜின் இல்லாமல் இதில் வந்து என்இஓ நியூ நியூ என்ஜின் ஆப்ஷனோட கொடுத்துருந்தாங்க. இண்டிகோக்கு பார்த்தீங்கன்னா நிறையா வந்து நம்ம ஏர்பஸ் ரக ஃப்ளீட்ஸ், அதாவது இந்த த்ரீ டுவெண்ட்டி ரக ஃப்ளீட்ஸ் வந்து இருக்கிறது பார்க்கலாம். ஏன்னா இந்த ஒரு one hour two hour three இந்த மூணு மணி நேரம் போகிறது, இந்த ரெண்டு மணி நேரம் போகிறது, இந்த மாதிரி ஷார்ட் ஹால் ஃப்ளைட்ஸ்க்கு எல்லாமே வந்து ரொம்ப எஃபிஷியண்ட்டாக இருக்கிறது வந்து இந்த ஏர்பஸ் ஏ த்ரீ டுவெண்ட்டி தான். அதனால தான் ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் இண்டிகோட ஃப்ளீட் வந்து ஏர்பஸ் ஏ த்ரீ டுவெண்ட்டியாக தான் இருக்கும். அண்டு இந்த ஃப்ளைட்டை ஃப்ளை பண்ண போகிறது நம்ம ஹீரோ கேப்டன் பன்குல் நாக். இவர் வந்து ஒரு எக்ஸ் நேவி வேட்டரன். அண்டு இந்த டைப் ஆஃப், அதாவது A three twenty type of ஏர்கிராஃப்டில் வந்து அவர் கிட்டத்தட்ட ஒரு eight thousand two hundred hours வந்து பறந்திருந்தார். அண்டு இவர் கூட ஃபஸ்ட் ஆஃபீஸராக இருக்க போகிறது வந்து ஷோபித் சிங் கோலி. இவர் வந்து அரௌண்ட் ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஃபோர் தௌசண்ட் ரேஞ்ச் வரைக்குமே ஏ த்ரீ டுவெண்ட்டி ஒனில் வந்து பறந்திருந்தார். இவங்க கூட ஆறு கேபின் க்ரூ அண்டு இரநூத்தி இருபத்தி ஏழு பேசஞ்சர்ஸ் மொத்தம் அந்த ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணியிருந்தாங்க. இப்போ நம்ம லேண்ட் ஆகிற ஏர்போர்ட்டான Srinagar ஏர்போர்ட்டை பற்றி பார்க்கலாம். Srinagar ஏர்போர்ட்டுங்கிறது வந்து காஷ்மீரில் இருக்கிற ஒரு ஏர்போர்ட். இந்த ஏர்போர்ட்டை வந்து ஷேக் உல் அலாம் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு single runway airport, thirteen and thirty one, கிட்டத்தட்ட ஒரு டுவெல் தௌசண்ட் ஃபீட் இருக்கிற ஒரு ஏர்போர்ட்டு தான் இது. நம்ம கடல் மட்டத்திலிருந்து ஒரு அஞ்சாயிரம் அடிக்கு மேலே எலிவேஷனாக இருக்கிற ஒரு ஏர்போர்ட். அண்டு இதில் வந்து ப்ரெசிஷனாக ஐஎல்எஸ் கைடன்ஸ் இருக்குது. அது கூட வந்து ஆர்நாவ் அண்ட் ஜிபிஎஸ் கைடன்ஸும் Srinagar ஏர்போர்ட்டில் வந்து நம்மளுக்கு இருந்துச்சு. அண்ட் அன்னைய தேதிக்கு பர்டிகுலராக சொல்லணும்னா இந்த ஹைல் ஸ்டார்ம்ஸ், அதாவது இந்த ஐஸ் கட்டி மழை, அதெல்லாம் ஐஸ் கட்டி புயல் அந்த மாதிரிலாம் சொல்லலாம். அந்த இதுவும் தண்டர் ஸ்டாம்ஸும் மின்னல் இடியோட கூடிய அந்த ஒரு புயலோட கூடிய இருக்கிற மழையும் பயங்கரமாக அன்றைக்கி அடிச்சிட்டு இருந்துச்சு. அண்ட் சின்ஸ் வந்து ஐஎல்எஸ் அப்ரோச் வந்து அன்றைக்கி பாசிபிள் இருந்தனால ஸோ வெதரை பற்றி பைலட்ஸ் ரெண்டு பேருமே ரொம்ப கவலைப்படல. ஓகே, நானும் இன்ஸ்ட்ருமெண்ட் லேண்டிங் அப்ரோச் தான் பண்ண போகிறோம், விஷுவல் அப்ரோச் பண்ண போகிறதில்ல அப்படிங்கிறனால லேண்டிங்கை பற்றி அவங்க ரொம்ப கவலைப்பட்டதா இல்லை. ஸோ இந்த ஃப்ளைட்டோட இனிஷியல் லெக்கில் வந்து பைலட் ஃப்ளைங்காக இருக்க போகிறது வந்து நம்ம first officer Kohli Singh and pilot மானிட்டரிங்காக இருக்க போகிறது நம்ம கேப்டன் பன்குல் நாக். ஸோ இப்படி இருக்க கரெக்டாக ஒரு ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் அந்த மாதிரி டாக்ஸிலேருந்து ரன்வே டுவெண்ட்டி நைனுக்கு ஃப்ளைட்டை கொண்டு வந்தாங்க நம்ம பைலட்ஸ். அண்ட் கரெக்டாக ஒரு அஞ்சு பத்து மணி யூடிசிக்கு அவங்க ஸ்ரீநகரை நோக்கி ஃப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. அண்டு ஃப்ளைட்டுக்கான அன்னத்த க்ரூசிங் ஆல்டிடியூட் வந்து தேர்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் ஃபீட் வந்து கொடுத்துருந்தாங்க. அப்படின்னா முப்பத்தாறாயிரம் அடி வரைக்கும் அந்த ஃப்ளைட்டை பறந்துட்டு அதில் ஸ்டெபிளைஸ் ஆகிட்டு அதுலேருந்து ஸ்ட்ரெயிட்டாக ஸ்ரீநகரை நோக்கி பறக்கணும் அப்படிங்கிறது தான். அண்ட் டேக் ஆஃப் ஆனோடனே வந்து கேப்டன் ஆட்டோ பைலட் ஆன் பண்ணிட்டாரு. And Mach point seven I mean zero point seven eight அப்படிங்கிற ஃபாஸ்ட்டில் வந்து ஃப்ளைட்டு பறந்துச்சு. மேக் அப்படிங்கிறது எப்படின்னா வந்து ஒரு லைக் ஒரு சவுண்டு, என்ன சொல்கிறது, ஒரு சவுண்டு வந்து ஒரு செகண்டுக்கு எவ்வளோ தூரம் போகுதோ ஆர் ஒரு நிமிஷத்துக்கு எவ்வளோ தூரம் போகுதோ அதான் மேக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜீரோ பாயிண்ட் செவன் எயிட்னா கிட்டத்தட்ட ஒரு சவுண்டு ட்ராவல் பண்ணுறதோட ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கம்மியாக அந்த ஃப்ளைட் வந்து போயிட்டுருக்கு அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ஃபார்ட்டி மினிட்ஸ்க்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, ஃப்ளைட்டு வந்து ரொம்ப ஸ்மூத்தாக தான் போயிட்டுருந்துச்சு. பத்தான்கோட் அப்படிங்கிற இடத்துல வரும்போது கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நிமிஷம் தாண்டி அவங்க க்ரூசிங் ஆல்டிடியூடான thirty thirty six thousand reach ஆனதுக்கப்புறம் பத்தான்கோட் அப்படிங்கிற இடத்துல வரும்போது இந்த ரேடாரில் இந்த புயல் அடிக்கிற மாதிரி எல்லாம் வந்து ரீடிங் காட்டுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லோ ஆரஞ்சு அந்த இதில் வந்து உங்களுக்கு ரேடாரில் தெரிஞ்சிருக்கும். அப்படின்னா வந்து it's a danger place, அங்கே ஹெயில் ஸ்டாம் இருக்குது, இல்லை ஸ்னோ ஸ்டாம் இருக்குது, அதுக்குள்ளே போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான். அண்ட் கிட்டத்தட்ட இந்த நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த ஆலங்கட்டி மழை அப்படி அந்த புயல் அது வந்து பயங்கரமாக அடிச்சிட்டு இருந்துச்சு. இவங்க முன்னாடி போயிட்டே இருக்காங்க. அந்த மழையோட அந்த அந்த வைப்ரேஷன் சவுண்டும் அதுவும் வந்து ஒரு வயலண்ட்டான டர்புலன்ஸை வந்து ஃப்ளைட்டுக்கு கொடுத்துச்சு. ஸோ இப்படி வந்து இந்த ஆலங்கட்டி மழையோட சவுண்டை கேட்டுட்டு இருக்கும்போது இவங்களோட ஸ்பீடு, ஏர்லைனோட ஸ்பீடில் வந்து டிஃப்ளெக்ஷன் காட்டுது. அது ஏன்னு பார்த்தா அப்படின்னா ஏர்லைனோட ஸ்பீடு என்றைக்குமே வந்து ஒரு பீட்டோ டியூப் அப்படிங்கிற ஒரு டியூப் மூலியமாக தான் வந்து அந்த ஏர் ப்ரெஷரை பேஸ் பண்ணி ஸ்பீடை வந்து கால்குலேட் பண்ணணும். இது எக்ஸசிவாக இந்த ஆலங்கட்டி மழையோட அந்தந்த பனி வந்து ஒவ்வொரு பீட்டோ டியூப்லேயும் போய் அடிக்கிறனால பீட்டோ டியூப்னால கரெக்டான ப்ரெஷரை வந்து கொடுக்க முடியல. அண்ட் அதனால வந்து பைலட்டுக்கு வந்து இது எந்த ஸ்பீடில் தான் பறந்துட்டுருக்கோம் அப்படிங்கிறதும் அவங்களுக்கு தெரியல. இப்படி ஏர் ப்ரெஷரில் வந்து டிஃப்ளெக்ஷன் காட்டிகிட்டு இருக்கும்போது தான் வந்து சடனாக ஸ்டால் வார்னிங் எடுக்குது. ஸ்டால் வார்னிங் வந்தோன்னே, ஸ்டால் வார்னிங்னா ஃப்ளைட்னால எங்கேயும் மூவ் பண்ண முடியாது, அப்படியே வந்து ஒரு சில மாதிரி அப்படியே இருந்து கீழே விழுகிறது மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வருது. இந்த மாதிரி ஃப்ளைட்டு வந்து ஸ்டாலாக எயிட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபீட்டுக்கு வந்து அப்படியே ஃப்ளைட்டு கீழே விழுந்துட்டு இருக்கும்போது தான் நம்ம கேப்டன் வந்து இன்னொரு விஷயத்த பார்க்குறாரு. என்னென்னா எக்ஸ்ட்ரீம் ஹெயில் ஸ்டார்ம் வந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபது மைலில் அவர் கண்ணு முன்னாடி இருக்குது. ஸோ இதுக்கு இதுக்குள்ளே வந்து நம்மளால் பறக்கவே முடியாது, we Khan do that அப்படின்னு சொல்லிட்டு அவர் இருந்த அந்த பத்தான்கோட் பிளேஸ்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன் டுவெண்ட்டி நாட்டிக்கல் மைல் சுற்றி, அதாவது பாகிஸ்தானோட ஏர் ஸ்பேஸை சுற்றி நம்ம Srinagar போய் லேண்ட் பண்ணிக்கலாம். அதாவது அவருக்கு முன்னாடி இருக்கிற அந்த பர்டிகுலர் ஹெயில் ஸ்டார்மை டீவியேட் பண்ணி அதை தாண்டி ஆர் அதுலேருந்து விலகி நம்ம சுற்றி ஒரு ஒன் டுவெண்ட்டி நாட்டிக்கல் மைல்ஸ் எடுத்துகிட்டு Srinagar ஐ போய் லேண்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணுறாரு. அண்ட் அது கூட என்னென்னா, சப்போஸ் அந்த சுற்றி போக முடியல அப்படின்னா ரொம்ப ரிஸ்கியாக இருந்துச்சுன்னா லாகூர், அதாவது பாகிஸ்தானில் இருக்கிற லாகூர் அப்படிங்கிற பிளேஸில் லேண்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறக்காக கேப்டன் வந்து ரெக்வஸ்ட் பண்ணுறாரு. அதாவது ஆப்ரேஷன் சிந்தூர் நடந்து முடிஞ்ச அந்த டைம் அப்படிங்கிறதுனால அங்கே வந்து ப்ராப்பர் ஏடிசி இல்லை, இந்தியன் ஏர்ஃபோர்ஸோட சென்டர்ஸ் தான் வந்து ஏடிசியாக வந்து ஆக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ கேப்டன் வந்து என்ன இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் ஏடிசியை கூப்பிட்டா என்ன சொல்கிறாரு அப்படின்னா, முடிஞ்சால் எங்களுக்கு one twenty nautical miles deviation கொடுங்க, இல்லைனா வந்து லாகூரில் லேண்ட் பண்ணுறக்காவது பெர்மிஷன் அவங்க கேட்டு சொல்லுங்கள் அப்படின்னு. உடனே வந்து நம்ம இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் சேர்ந்த சென்டர்ஸ் அவங்க வந்து லாகூர் ஐ மீன் பாகிஸ்தான் ஏரோஸ்பேஸ் காண்டாக்ட் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து அங்கே இந்த மாதிரி எங்களுக்கு ஒரு ஃப்ளைட் ஒரு ஹெயில் ஸ்டார்மில் போக போகுது, அங்கே நாங்கள் லாகூர் லேண்ட் பண்ணிக்கலாமா, இல்லை உங்கள் ஏர் ஸ்பேஸை நாங்கள் யூஸ் பண்ணிக்கலாமான்னு கேட்குறாங்க. ஸோ லாகூர் ப்ரோட்டோக்கால்னால அண்ட் அந்த கேயாஸ், அதாவது ஆப்ரேஷன் சிந்தூர் முடிஞ்ச அந்த டைம்னால அவங்க வந்து இல்லை ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க ரெண்டு ரெக்வஸ்ட்டையுமே. ஸோ இந்த விஷயத்த வந்து இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் சென்டர்ஸ் வந்து இங்கே பைலட் கன்வே பண்ணுறாங்க. ஸோ பைலட்டுக்கும் ஃபஸ்ட் ஆஃபீஸர்ஸ்க்கும் இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரில. இப்போ கிட்டத்தட்ட ஒன் டுவெண்ட்டி நாட்டிக்கல் மைல்ஸ் சுற்றி போனால் தான் இதை அவாய்ட் பண்ண முடியும், இல்லைனா வந்து நம்ம இந்த ஹெயில் ஸ்டாம்குள்ளே தான் போய் ஆகணும், இல்லாட்டி வேற எங்கேயும் லேண்ட் ஆகணும். அதுவும் ஆலங்கட்டி மலை, எக்ஸ்ட்ரீம் ஹெயில் ஸ்டாங், ஃப்ளைட் வேறு ஒரு கிட்டத்தட்ட எயிட் தௌசண்ட் ஃபீட் இறங்கிட்டு இருக்குது, ஸ்டெபிலைஸ் ஆகவும் மாட்டேங்குது. உடனே கேப்டன் என்ன பண்ணுறாருன்னா மைக் கண்ட்ரோல் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஃபஸ்ட் ஆஃபீஸர் கிட்டேருந்து அவர் கண்ட்ரோல் எடுத்துக்கிறாரு. அண்டு இதில் பார்த்தீங்கன்னா இந்த நேவிகேஷன் ஏடிஐஆரில் வந்து ரொம்ப டிஃப்ளெக்ஷன், இவர் இவர் வந்து எங்கே பிச் பண்ணுறாரு அப்படிங்கிற அந்த டிஃப்ளெக்ஷன் வந்து டிஃப்ரெண்ட்டாக காட்டிகிட்டு இருக்கு. அது கூட வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு ஸ்பீட் ரீடிங்கும் வந்து பிட்டோ டியூப் ப்ராப்ளம்னால இங்கே காட்டல. இதில் என்னென்னா இந்த ஆலங்கட்டி மலை அந்த ஐஸ் கட்டி அப்படிங்கிறதுனால இந்த இந்த என்ன சொல்கிறது ஒரு பீட்டோ டியூப்பாக இருக்கட்டும், அந்த மாதிரி சின்ன சின்ன சென்சார் பார்ட்ஸ் எல்லாமே வந்து இது டேமேஜ் பண்ணிடுது. அது டேமேஜ் பண்ணுறதுனால என்னென்னா இந்த ஏடிஐஆர் ஆகட்டும், இல்லை அந்த விஎம்ஓ காட்டுற ஆங்கிள் ஆஃப் அட்டாக் சென்சார் ஆகட்டும், இது எல்லாமே ஒரு அன்ரிலையபிள் ஸ்பீடு. ஃப்ளைட்டு வந்து ஒரு ஸ்டெபிளைஸாக பறந்துட்டுருக்கா இல்லை எந்த ஆங்கிளில் பறக்குது அப்படிங்கிறதே வந்து ஒரு ஒரு குழப்பமாக தான் வந்து காட்டிகிட்டு இருக்கே தவிர ஒரு ப்ராப்பரான ஒரு எக்ஸாக்ட் ஆங்கிளில் வந்து இது காட்டல. இது நடந்துட்டு இருக்கும்போது பைலட் வந்து அந்த ஹெயில் ஸ்டாம்குள்ளே உள்ள போகிறாரு. ஸோ அவருக்கு அந்த நிலைமையில அவர் மனசில் என்ன இருந்துச்சு அப்படின்னா, அவரோட அனுபவம் வந்து கை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட, நான் முன்னாடி இன்ட்ரோவில் சொன்ன போல் இந்த உலகத்தில் எல்லாமே கைவிட்டாலும் ஓகே, ஒரு தன்னம்பிக்கையோடு வந்து அவர் அந்த ஹெயில் ஸ்டாம்குள்ளே போகிறாரு. அந்த ஹெயில் ஸ்டாம் வந்து ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸ் பயங்கரமான ஜர்க்கி ரைடு. அவர் எதிர்பார்த்ததை விடவே வந்து ரொம்ப எக்ஸ்டெண்டட் பயங்கரமாக இருந்துச்சு. முன்னாடி இருந்த நோஸ்லேயே வந்து டேரெக்டாக அந்த ஐஸ் கிறிஸ்டல்ஸ் வந்து அடிச்சனால நோஸ் அவர் முன்னாடியே வந்து அது பறந்து கட்டாகி போகிறது அவர் கண்ணுக்கு தெரியுதாங்க. அண்டு இது நடந்துட்டு இருக்கும்போது வந்து ஃப்ளைட் இன்னும் எக்ஸ்டெண்ட் ஆகி கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் அடிக்கு அப்படியே ஃப்ளைட்டு வந்து இறங்குது. உள்ள பேசஞ்சர்ஸ் எல்லாம் வந்து அலறாங்க. அந்த அவங்க நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறனால ரொம்ப எல்லாருமே சின்ன குழந்தைங்கலேருந்து எல்லாருமே பயங்கரமாக அழுது, அந்த பயங்கரமான ஒரு சவுண்டு வந்து கேப்டனுக்கு அங்கே காக்பிட்குள்ளேயே கேட்குது. அண்ட் இந்த சுச்சுவேஷனில் வந்து அந்த கேபின் க்ரூ வந்து நம்ம பாராட்டி ஆகணும். ஏன்னா அவங்க வந்து ஒரு எக்ஸ்டெண்டட் சப்போர்ட்டை கொடுத்துட்டு ஒரு கேப்டனுக்கு எந்த வித டென்ஷனும் கொடுக்காம அவர் சேஃபாக ஃப்ளை ஆகணும் அப்படிங்கிறதுக்காக அந்த கேபின் க்ரூ முடிஞ்ச ஐ மீன் அந்த என்டையர் பேசஞ்சர் கேபினையும் முடிஞ்ச அளவுக்கு அவங்க கண்ட்ரோலில் வச்சுருந்தாங்க. ஸோ இந்த ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் எக்ஸ்டெண்டட் ரைடு முடிஞ்சக்கப்புறம் இவங்க ஒரு ஸ்டெபிலைசேஷனுக்கு வந்தாங்க. ஸ்டெபிலைசேஷனுக்கு வந்தோடனே கே கேப்டன் வந்து நிம்மதி பெருமூச்சு விட்டு நம்ம ஸ்ரீநகர் ஏடிசி கிட்ட வந்து பேன் பேன் டிக்ளேர் பண்ணாங்க. பேன் பேன் அப்படின்னா என்னென்னா, மேடே டிக்ளேர் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு எமர்ஜென்சி தான். பட் ரொம்ப பெரிய எமர்ஜென்சி இல்லை, ஆனால் ஒரு எமர்ஜென்சி தான். இது வந்து எப்போ வேணால் மேடே ஆகலாம். மேடேனா மேடேன்னு ஏதாவது ஒரு ஃப்ளைட் டிக்ளேர் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த மற்ற எந்த ஃப்ளைட்டை விட அந்த ஃப்ளைட்டுக்கு என்ன பாசிபிலிட்டி நம்ம கொடுக்கணுமோ, என்ன பெஸ்ட் நம்ம பண்ணி கொடுக்கணுமோ, அதுக்கு தான் வந்து என்டையர் ஏடிசி க்ரூ எல்லாருமே வந்து ஒர்க் பண்ணுவாங்க. Because அந்த ஃப்ளைட்டை தான் வந்து ப்ரையாரிட்டி பண்ணுவாங்க. பட் பேன் பேன் அப்படிங்கும்போது வந்து அதுக்கு ஒன் ஸ்டெப் கீழே ஓகே நம்ம கன்சிடர் பண்ணலாம், எமர்ஜென்சியில் இருக்காங்க பட் ப்ரையாரிட்டி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கிளாஸிஃபை பண்ணுவாங்க. ஸோ நம்ம கேப்டன் வந்து பேன் பேன் டிக்ளேர் பண்ணுறாரு. அண்டு அவர் நினச்ச மாதிரி ஐஎல்எஸ் அன்னைக்கு ஒர்க் ஆகுது. அண்டு ரன்வே தேர்ட்டீனில் கிட்டத்தட்ட ஒரு ஆறரை மணிக்கு சேஃபாக நம்மளோட ஃப்ளைட்டு வந்து லேண்ட் ஆயிடுச்சு. லேண்ட் ஆகிட்டு இறங்கி வந்து பார்த்த பேசஞ்சர்ஸ்க்கு எல்லாமே ஒரு பயங்கர ஒரு ஷாக்கு. ஏன்னா முன்னாடி இருந்த அந்த ஃப்ளைட்டோட அந்த நோஸ் வந்து ஃபுல்லாகவே கட் ஆகிருந்துச்சு. அப்போ தான் அவங்களுக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி ஒரு ஃப்ளைட்டில் தான் நம்ம பறந்துட்டு வந்திருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சோடனே எல்லாருமே வந்து ஒரு நிம்மதி பெருமூச்சு விட்டது மட்டும் இல்லாமல் உயிரை காப்பாற்றின கேப்டன் அவ்வளோ தூரம் வந்து ப்ரைஸ் பண்ணாங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு ரிஸ்கி சுச்சுவேஷன்ஸ் சப்போர்ட்டு யாருமே இல்லை. இப்போ பாகிஸ்தான் ஏடிசி அவங்களும் சப்போர்ட் பண்ணல, இங்கே ஐஏஎஃப்ல வந்து அவங்க ரெக்வஸ்ட் பண்ணி அவங்க கொடுக்கல. அப்படிங்கும்போது சரி அவரோட ஒரு அனுபவத்து மேலே இருந்த நம்பிக்கையை மட்டுமே வச்சு அவரும் ஃபஸ்ட் ஆஃபீஸர் கோலியும் இவ்வளோ பெரிய ரிஸ்கி மேனுவரிங்கை எடுத்துகிட்டு இரநூத்தி இருபத்தி ஏழு பேரை வந்து காப்பாற்றிருக்காங்க.
Retard right.
அண்டு வழக்கமாக வந்து ஏதாவது ஒரு இன்சிடெண்ட் அதில் வந்து ஒன்று ஃப்ளைட்டுக்கு டேமேஜ் இல்லைனா வந்து பேசஞ்சர்ஸ்க்கு ஏதாவது அடிபட்டுருச்சுன்னா உடனே வந்து டிஜிசிஏ ஆர் என்டிஎஸ்பி அந்த டிபார்ட்மெண்ட் வந்து அவங்க இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ இதில் டிஜிசிஏ என்ன பண்ணாங்க, ஃபைன் பண்ணாங்க அப்படின்னா வந்து இந்த ஹெயில் ஸ்டார்ம் வந்தனால ரேண்டம் ஃபெயிலியர்னால மல்டிபிள் சென்சார்ஸ்னால தான் வந்து இந்த ஏர் ஃப்ளோ Disrupt ஆகி இந்த மல்டிபிள் என்ஜின் ஃபெயிலியர்ஸ் எல்லாமே நடந்தது.
One thousand. Five hundred.
ஸோ இதில் என்ன ஒரு சின்ன எரர்னா, இவங்க வந்து அந்த புயலில், அதாவது அந்த ஹெயில் ஸ்டார்மில் வந்து பறக்கும்போது இவங்க ஃப்ளாப்ஸை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிவிட்டு ஒரு வேளை வந்து ஃபால் ஆகிற தடுக்கும், இது வந்து எக்ஸ்டெண்டட் ஸ்பீடில் போகுது அப்படிங்கிறனால வந்து ஃப்ளாப்புனால இது கீழே விழுகிறத வந்து தடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஃப்ளாப் extend பண்ணாங்க.
Four hundred. Three hundred. Two hundred. One hundred. Sixty, fifty, forty, thirty, twenty, retard right.
அது வந்து பைலட்ஸ் பண்ண பெரிய ஒரு தப்பு. அதனால தான் வந்து ரொம்ப எக்ஸ்டெண்டடாக வந்து ஃப்ளைட்டு கீழே இறங்க போச்சு. பட் ஸ்டில் அவங்க அதை ரெக்கக்னைஸ் பண்ணி ரெக்டிஃபை பண்ணிவிட்டு சேஃபாக லேண்ட் பண்ணனால வந்து அது ஒரு அது அந்த ஒரு வந்து ஒரு கிளாஸாக மேப் பண்ணிவிட்டு க்ரூ ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட்டுக்கான இம்ப்ரூவ்மெண்ட் மட்டும் டிஜிசிஏ வந்து இண்டிகோவுக்கு சஜஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அண்டு இந்த இன்வெஸ்டிகேஷன்ஸ் எல்லாம் முடிஞ்சு நம்மளோட ரெண்டு கேப்டன்ஸும் இன்றைக்கும் வந்து ஏதோ ஏர்வேஸில் பறந்துட்டுருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். கேப்டன்ஸ், நீங்கள் இந்த வீடியோ பார்க்க முடிஞ்சால் thank you and salute to you. Captain Sully மாதிரி இல்லாட்டியும் நம்மக்கிட்டேயும் வந்து உலகமே கொண்டாடுற பைலட்ஸ் எல்லாம் வந்து இருக்காங்க. பட் என்னென்னா நம்ம தான் வந்து ரெக்கக்னைஸ் பண்ணுறது இல்லை. என்னை பொறுத்தளவுக்கு கேப்டன் பன்குல் நாகும் அண்டு நம்ம ஃபஸ்ட் ஆஃபீஸர் சோபித் சிங் கோலியும் கிட்டத்தட்ட சல்லி அளவுக்கு இல்லைனாலும் அவங்களும் வந்து நம்மளோட ஒரு ஹீரோஸ் தான். ஏன்னா இரநூத்தி இருபத்தி ஏழு பேரை வந்து இந்த மாதிரி ஒரு பயங்கர ஒரு சுச்சுவேஷன்லேருந்து காப்பாற்றுறது அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை.
Two hundred.
எந்த வித கண்ட்ரோல்ஸும் இல்லாமல், யாரோட சப்போர்ட்டும் இல்லாமல். So thank you captain.
One hundred.
இதனால தான் என்னவோ இன்றைக்கு வரைக்குமே வந்து ஏர் டிரான்ஸ்போர்ட்டேஷன் தான் most safest mode of டிரான்ஸ்போர்ட்டேஷனாக இருக்குது.
Sixty, fifty, forty, thirty, twenty, retard right.
அண்ட் இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அண்டு இந்த ஃப்ளைட்டில் யாராவது பறந்தவங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ப்ளீஸ் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் like, share and subscribe. Thank you.